இந்த புளியோதரையில் ஆரம்பித்த சண்டை பொழுது விடிஞ்சும் போகலை. அதாவது நான் ஏற்கனவே இதெல்லாம் வந்து சூர்யாவுக்கு செய்யாதவனா வைக்காதவனா, தினசரி ஜிலேபி கண்ட மீன் குடல் எல்லாம் வாங்கி கொடுத்து நல்லது பொழுது ஆக்கி கொடுத்து சாப்பிட வச்சு அவளும் சாப்பிட்டு அழகு பார்த்தவ தான் அவள். இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு நேற்று ஏன் நீ போய் புளியோதரை வாங்கி கொடுத்த, இவங்க சும்மா இருக்காமல் இந்த என் கூட இருக்கிறவங்க இருக்காங்களே இவங்களை என்னத்தை சொல்ல கொளுத்தி போட்டு போயிட்டாங்க. நேற்று போய் அக்ஷயா காப்பி பாரில் மாமா வந்து புளியோதரை வாங்கி கொடுத்தாரு, அவள் மூணே முக்கால் அடி தான் இருந்தா, காலுக்கு காலடிக்கு வந்து செருப்பு போட்டிருக்கா அப்படி இப்படின்னு சொல்லி கொளுத்தி போட்டீங்க. இதுக்கு தான் எங்கே போனாலும் கோர்ட்டுக்கோ வாய்தாவுக்கோ கேஸுக்கோ போனாலும் யாருக்கிட்டையும் சொல்கிறதில்ல. நாங்கள் மதுரைக்கு போகிறோம், மதுரை கோர்ட்டுக்கு போகிறோம் போகிறோம்னு சொன்ன உடனே பின்னாலேயே ஃபாலோ பண்ணி வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம், சூர்யா எப்படி இருக்கா, நான் வந்து சூர்யா கூட இருக்கேனா தனியாக இருக்கேனா அப்படின்னு சொல்லி எல்லாம் நோட் பண்ணி சாயங்கால லைவில் வந்து கொளுத்தி போட்டீங்க. கொளுத்தி போட்டது எனக்கு பெரிய வினையாக போய் முடிஞ்சிருச்சு. உட்காந்துக்கிட்டு நைட்டு வரைக்கும், நேற்று சுமி நைட்டு பத்து மணிக்கு ஏன் லைவ் வரல உங்களுக்கு தெரியுமா? இதே சண்டை. அவளுக்கு எப்படி நீ போய் புளியோதரை வாங்கி கொடுக்கலாம், அவளுக்கு ஏன் நீ அதை பண்ண இதை பண்ண, ஏன் அவகிட்ட காசு இல்லையா, அவளுக்கு யூடியூப் வருமானம் இல்லையா அப்படின்னு சொல்லி நேற்று ஒரே தகராறு. அதே கேள்வி திருப்பி நான் உன்கிட்ட கேட்குறேன், உன்கிட்ட காசு இல்லையா, யூடியூப் வருமானம் இல்லையா, உனக்காகவும் நம்ம பிள்ளைக்காகவும் பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து எல்லா செலவும் பார்த்து உங்களுக்கு ரூம் போட்டு சாப்பாடு எல்லாம் செஞ்சவன் நான் தானே. அப்படி இருக்கிறவன் ஒரே ஒரு புளியோதரை வாங்கி கொடுத்துட்டா இப்போ என்ன குற்றம்? இதில் ஏதாவது தப்பு இருக்கா? அப்போ சண்டை இழுக்கணும்னே வீம்புக்குனே நீ சண்டை இழுக்கிறியா? அப்படியே லைவில் உட்காந்துக்கிட்டு ஓவராக சீனை போடுறது, யாராவது கமெண்ட் பண்ணால் அவங்கள போய் எச்சங்கிறது, அவங்கள திட்டுறது, உட்காந்துக்கிட்டு அப்படியே லைவ்லேயே அழுகிறது, என்னைய லைவை நிம்மதியாக நடத்த விடாமல் கெடுக்கிறது. அவ தான் இங்கே வந்து லைவை கெடுத்துக்கிட்டு இருந்தா சூர்யா. ரெண்டு மூணு நாளாக அம்மா வீட்டுக்கு நான் வர வர தினம் அவளும் வந்து வந்து லைவில் ஊடால பேசி லைவை கெடுத்து விட்டு போனான். இந்த பஞ்சாயத்து வேணாங்கிறதுக்கு தான் சரி அங்கே வந்து லைவை போட்டேன். சரி அங்கேயாவது என்னை நிம்மதியாக லைவ் போட விட்றீங்களா? பேச்சுக்கு பேச்சு எதிர் பேச்சு, குறுக்கால குறுக்கால பேசுகிறது, இவ்வளவு சொல்கிறியே, நீ என்ன சொன்ன முதல்ல? சிக்கா மாமா வந்து சூர்யா வீட்டில் இருக்கிறதுனால தான், அந்த கட்டப்பை கருப்பி கூட இருக்கிறதுனால தான் நான் சண்டை போடுறேன், நான் வந்து கத்துறேன், இல்லாட்டினா நான் வந்து அமைதியாக போவேன், எந்த பிரச்சனையும் வ வராது அப்படின்னு சொல்லி நீ சொன்னீல. உன் லைவ்லையும் சொல்லியிருக்க, என்கிட்டையும் சொல்லியிருக்கீல. இப்போ என்ன மயிருக்கு லைவுக்கு லைவ் உட்காந்து தகராறு பண்ணுற? இந்த மூணு நாளாக அந்த நானும் பார்க்குறேன், அங்கே தான் லைவ் போடுறேன், உங்களுக்கே தெரியும். என்னை ஒழுங்காக பேச விடுறியா? உன் கூ உன் கூட வந்துட்டேன்ல, மூணு நாள் ஆச்சுல உன் கூட வந்து. அவள் பாட்டுக்கு தானே அவள் ஒரு பக்கம் ஓர ஓரமாக இருக்கா, ஏதாவது ஒரு வார்த்தையை விடுறாளா, ஏதாவது ஒரு பேச்சு பேச்சு பேசுகிறாளா? ஆ இல்லை பாலாங்கிறது அவள் சும்மா என்னை பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக சொல்கிற வார்த்தை. என்றைக்குனாலும் சிக்கா வருவார், அவருக்காக நம்ம வெயிட் பண்ணுவோம் பாலான்னு சொல்லி சொன்னாதான் நான் வந்து சரி ஐயையோ இவங்க பாலா கிட்ட போயிடுவாளோ அப்படின்ட்டு அலறி அடிச்சுக்கிட்டு வந்துடுவேங்கிற எண்ணத்தில் தான் அவள் வந்து நான் பாலா கூட போகிறேன், நான் பாலா கூடயே திருப்பி குடும்பம் நடத்த போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சும்மா வாய் உதார் விட்றாளே தவிர உண்மையிலேயே அவள் எனக்காக என்ன ப பத்து நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, வருஷம் பூரா கூட காத்திருக்கிறதுக்கு அவள் தயார். ஏற்கனவே அவள் காத்திருந்தவ தான். பாண்டிச்சேரிக்கு நாங்கள் போனப்போ பத்து நாளாக நான் என் மையன் போய் கையெழுத்து போட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். நான் சொல்லி அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவள் கிளம்பி பாண்டிச்சேரிக்கே வந்தா. அதுவுமே எதுக்காக நான் வர சொன்னேன், ரொம்ப தனிமையில் இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு வந்து எதுவுமே எப்படி சொல்கிறது, அது அப்படித்தான் அவசர கூட்டம் ஆலோசனை கூட்டம்னு சொல்லி ஒரு மாதிரி சொல்லிட்டு தண்ணியை போட போர்வையை பொத்திக்கிட்டு உள்ளுக்குள்ளே அப்படியே அழுக அப்படியே பிதுக்க இந்த மாதிரி பண்ணா. சரி அது இப்படியே விட்டோம் அப்படின்னு சொன்னால் இவ ரொம்ப ஓவராக எமோஷ்னல் ஆயிடுவாங்கிறதுக்காகத்தான் அவளுக்கு ஒரு வடிகாலாக நான் அன்றைக்கி இருந்தேன். அந்த மாதிரி நான் வர்ற வரைக்கும் அவள் காத்துக்கிட்டு இருக்கிறவ. நீ வந்து இப்போ தான் மூணு நாள் ஆகுது, அதுக்குள்ளே வந்துக்கிட்டு எல்லாமே ஓ ராஜ்யம் உனக்கு தான் வேணும், எல்லாமே வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி நீ வந்து என்னமோ என் குடுமையை பிடிச்சி ஆட்டுற கதையாக இருக்குது சுமி பண்ணுற வேலை. உனக்கு வந்தாச்சுல, உன் கூட தானே இருக்கேன், உன்னை மீறி ஏதாவது நான் எங்கேயாவது போகிறேன்னா வர்றேன்னா. இதில் காலையிலே கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ஆயிரம் கேள்விகள். கோர்ட்டுக்கு போனால் நீ அங்கே வந்து அவளை பார்க்கக்கூடாது, நீ இந்த பக்கம் திரும்பிக்கிறணும், அவள் அங்கிட்டு இருக்கணும், அவளுக்கு எதுவும் செய்யக்கூடாது வைக்கக்கூடாது, அப்படி ஒரு கண்டிஷன். கொஞ்சம் லேட் ஆகுன்னா இப்போ கோர்ட்டுக்கு போனால் வாய்தானா என்ன அர்த்தம்? அவங்க கூப்பிடும்போது தான், எங்கள் கேஸ் நம்பர் வரும்போது தான் அவங்க கூப்பிடுவாங்க, நம்ம போய் ஆஜராகணும். அப்போ நம்மளுக்கு அடுத்த வாய்தா டேட்டு சொல்லுவாங்க, அது வரைக்கும் நம்ம நிற்கணும். அதுக்கிடையிலேயே போகணும், பத்து போகணும், எங்கே இருக்கீங்க, இன்னம்மா வாய்தா நீங்கள் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின். திருப்பி நான் லேட்டாச்சுப்பா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும் வர்றதுக்கு அப்படின்னோடனே, ஆஹா அப்போ அவள் கூட இருக்கா அப்படின்னோடனே உங்கள் வார்த்தையெல்லாம் நான் சாதாரணமாக தான் சொன்னேன். எப்பா வாய்தானா முன்ன பின்ன ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா அப்படின்றதுக்கு, அப்போ பக்கத்தில் வந்துட்டாளா, அவள் உங்களுக்கு பக்கத்தில் உட்காந்து தூபம் போட்டுக்கிட்டு இருக்கா, அதை வச்சு தான் நீங்கள் முன்ன பின்ன ஆகும்னு சொல்லி என்கிட்டே சொல்கிறீங்க அப்படின்ட்டு உடனே கம்யூனிட்டி போஸ்ட், கையெழுத்து போடுவதற்கு இவ்வளவு நேரமா சிக்கு பாய், எப்படி நீங்கள் அவகிட்ட போனவுன்னு அப்படியே அந்த பக்கம் மாறினீங்க அப்படின்னு சொல்லி பப்ளிக்கில் என் முகத்தில் கறியை பூசுகிறா. மக்கள்கிட்ட இந்தா போன இடத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு மெதுவாக தான் வருவார் போல், கையெழுத்து போடுறதுக்கு இம்புட்டு நேரமான்னு சொல்லி கம்யூனிட்டி போஸ்ட்டு. ஆக என்னைய வந்து பேரை கெடுக்கிறது முழுக்க வந்து சுமி தான். நான் ஏன் இப்போ வந்து சுமிக்க இப்படி சப்போர்ட் இல்லாமல் பேசுகிறேன்னு சொல்லி சில பேர் கேட்கலாம். நான் நியாயமாக பேசுகிறேன். அதுக்காக சூர்யா மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி நான் வந்து சூர்யாவை காப்பாற்றுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நேற்று சூர்யா பண்ணதும் தப்பு தான். நேற்று ஒம்பது மணி லைவில் உட்காந்துக்கிட்டு தேவையில்லாமல் சுமியை வந்து சிலிக்கான்னு சொல்கிறது, நான் அதை அறுத்துருவேங்கிறது, அப்புறம் வந்துக்கிட்டு தேவையில்லாமல் இன்னும் ரெண்டு மூணு வார்த்தைகள், ஏகப்பட்ட வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், ரொம்ப ஓவர் வல்கர் வேர்ட்ஸ் நேற்று சூர்யாவோட லைவில். அதையும் நான் பார்த்தேன். ரெண்டு தடவை ஃபோன் பண்ணினேன், ஃபோனை கட் பண்ணி கட் பண்ணி விட்டா. ஆக ரெண்டு பேருமே ஒரே குட்டையில் ஊறின மட்டைகளாக தான் இருக்குதுங்க. ஒன்று, இந்த சுமிக்கு பொறுமைங்கிறது ஒரு பொட்டு ஒரு துளி கூட கிடையாது, ஒரு பொட்டு கூட இல்லை. எப்போ பார்த்தாலும் சரி எதையாவது ஒரு விஷயத்தை வச்சு சண்டை போட்டு என்னை நாரடிக்கணும் இல்லையா, நான் சும்மாவாவது கிளம்பி எப்பா இந்த முத்துப்பாண்டி ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னா அதெல்லாம் போகக்கூடாது, வீட்டில் இருங்க. எப்பா போய் இந்த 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 ஒரு இடத்துக்கு பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன், அதெல்லாம் போகக்கூடாது, போனால் எவ்வளோ நேரத்தில் வருவீங்க அப்படிங்கிறது. ஒரு காய்கறி ஜாமான் வாங்க கூட போக முடியல. போய் ஜாமான் நேற்று நைட்டு ஒன்றுமே இல்லை. இட்லி கடைக்கு போய் இட்லி வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஆளுக்கு அஞ்சஞ்சு இட்லி, அவனுக்கு சின்னவனுக்கு முட்டை தோசை வாங்கிக்கங்கன்னாங்க. சரின்னு சொல்லி போய் நிற்கிறேன். இட்லி என்ன போனவுடனே அப்படியே உடனே அப்படியே எடுத்து உடனே போனவுடனே லொலக்குன்னு தள்ளிடுவாங்களா? இட்லினா வேகணும், இல்லை பத்து பேர் நிற்பாங்க, வெயிட் பண்ணி தான் வாங்கணும். அங்கே போய் நிற்கிறேன், ஐம்பது ஃபோனு. எப்போ வருவீங்க? என்ன இட்லி கடையில் இவ்வளோ நேரமாக இட்லியை விற்கிறாங்க, உடனே வாங்கிட்டு வர முடியலையான்னா என்ன, நீ வேணால் வந்து இட்லியை ஊற்று, உன்னை யார் வேணாண்டா. எருமாடு இட்லி கடைக்கு போனால் எல்லா பேரும் நிற்பாங்க, பொறுமையாக தான் வாங்கணும். இதுக்கிடையில் எனக்கு சில ஃபேன் ஃபேன்ஸுகள்லாம் ஃபோன் வரும், யாரோ ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் இப்போ அவ அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இவன் வெயிட்டிங்கில் வந்துட்டான் சுமி. உடனே வந்துக்கிட்டு சொல்கிறா, அப்போ இட்லி வாங்க போகிற சாக்கில் வெளியே போய் நின்றுக்கிட்டு அவகிட்ட ஃபோனில் வந்து கொஞ்சம் குழாவிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லி அடுத்த பிரச்சனை. நான் சொன்னேன், இங்கே வா, நான் வந்து அவகிட்ட தான் பேசுனேன்னு சொல்லி உனக்கு தெரியுமா? இல்லை நீ எதுவும் பார்த்தியா விளக்கு பிடிச்சி? நான் யதார்த்தமாக என்னுடைய ஃபேன்ஸ் பேசுகிறாங்க, யாருக்கிட்டேயோ பேசுகிறேன், மெர்சிமா பேசும், இல்லை இப்போ மியா பேசும், இல்லை என்னுடைய மாப்பிள்ளைங்க அவனா பேசுவேன், எவன்கிட்டையாவது நான் பேசிக்கிட்டு இருப்பேன், சங்கர நாராயணன் எல்லோரும் தான் பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருப்பேன். உனக்கு எங்கே வலிக்குது? யாருக்கிட்ட பேசுனாலும் குத்தம். இந்த மூணே நாளில் உன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டியா? நீ பாட்டுக்கு இருந்தாலும் மூடிக்கிட்டு பேசாமல் இருப்ப, பத்து நாள் வரலைனாலும் சும்மா இருப்ப, இல்லை வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து ஏதாவது உன்னை பார்த்துட்டு போனால் கூட அமைதியாக போவேன். இன்றைக்கி உன்கிட்ட நான் வந்துட்டேங்கிறதுக்காக என்னைய போகிற இடம், வர்ற இடம், நிற்கிற இடம், நடக்கிற இடம் எல்லா இடத்துலையுமே வந்து வேவு பார்க்குற மாதிரி ஃபோனை போட்டால் என்ன அர்த்தம்? அப்போ எனக்குன்னு சொல்லி சுதந்திரம் இல்லையா? நான் சுதந்திரமாக செயல்பட முடியாதா? சூர்யா கிட்ட தான் பேசுவேனா? வேறு என்கிட்ட பேசுகிறதுக்கு ஆளே கிடையாதா? அவளே பேசுனாலும் நான் அவளை அவாய்ட் பண்ணுவேன். என்னைய கேட்காம இன்னொன்று, நீ வந்து பிளாக் போடுறது தப்பு. சூர்யாவும் உன்னை நான் பிளாக் போட சொன்னேனா? இல்லை அவள் வாட்ஸ்அப்பை பிளாக் போட சொன்னேனா? உடனே யாராக இருந்தாலும் சரி தான், இந்த தப்பை வந்து நீயும் சரி சூர்யாவும் சரி ரெண்டு பேருமே பண்ணுறீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது இருந்தால் உடனே போதும் டக்குன்னு பிளாக்கில் போடுறது. இதே சூர்யா கூட இருக்கும்போது என்ன பண்ணுறது? சுமியை தூக்கி பிளாக்கில் போடுறது. அதுக்கு பழி வாங்குற மாதிரி சுமி என்ன பண்ணுறப்ப டெய்லி என் ஃபோன் எடுத்து நான் சாதாரண பாஸ்வேர்டு தான் போட்டிருப்பேன் சிம்பிளாக, அதை ஓப்பன் பண்ணி விட்டு உள்ளே போய் பிளாக்கில் போட்டுறது. ஏன் அனுமதி இல்லாமல் என்னுடைய ஃபேன்ஸுகளுடைய நம்பர் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறது. அது யாருன்னு சொல்ல விரும்பலை. அவங்க அவங்க திடீர்னு கேட்டாங்க, என்னண்ணே நம்பர் எப்படி சுமிக்கு எப்படி போச்சு, நீங்கள் தானே என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க, எப்படி போச்சு அப்படின்னா தெரியலையே அப்படின்னா பார்த்தா இவன் நம்பரை போய் சுமி போய் உள்ளே போய் லாக்கிலேருந்து ஓப்பன் பண்ணி எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறது. இதெல்லாம் எதுக்கு? ஒரு தனி மனித சுதந்திரத்தில் நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க? ரெண்டு பேருக்கும் தான் சொல்கிறேன். இதில் சுமி வந்து ரொம்ப ஓவர் அட்வான்டேஜ். எதாக இருந்தாலும் சரி தான், எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் இப்படி கொத்தடிமை வாழ்க்கை வாழ பிடிக்காதுன்னு சொல்லித்தான் சூர்யாவை விட்டு நான் உன்கிட்ட வந்தேன். அவள் தான் என்னை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, வச்சுக்கிட்டு இருக்கா, அடிக்கிறா, மிதிக்கிறா. இனி அடுத்த ஸ்டெப்பு என்ன வ ப வருங்கிறீங்க? சுமி என்ன பண்ணுவான்னு சொல்லவா? இப்போ அமைதியாக இருக்கிற சுமி போக போக அதிகாரத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணும். என்னைய முழுசாக அப்படியே வந்து கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு என்னைய வந்து அடிக்கிறது, திருப்பி பழைய மாதிரி பழைய நானும் வந்து சுமிக்கிட்டே அடி வாங்கினவன் தான். நான் இன்றைக்கி வந்து உடனே வந்து சுமியை தூக்கி பெருமையாக தலையில் தூக்கி வச்சுலாம் நான்லாம் கொண்டாட மாட்டேன். ஏற்கனவே இதே மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே வாழ்க்கையில் நடந்திருக்கு. அப்போ ஒரு பிரச்சனை ஆக போய் தான் அதுக்கு ஒரு வடிகாலை தேடிக்கிட்டு இருந்தப்போ தான் சூர்யா வந்தான். நான் ஏன் என் குடும்பத்தை விட்டு நான் வெளியே போனேன்? நானும் என் குடும்பத்தில் பல கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். நான் வந்து இந்த டிக்டாக் பண்ணுறதுக்கு எதிர்ப்பு, ஷார்ட்ஸு ரீல்ஸு அப்போல்லாம் போடுவேன், அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து, அதுக்கப்புறம் வே வேலைக்கு போகாமல் உட்காந்து என்ன இதையே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி என்னையை கண்ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த அவார்டு ஃபங்க்ஷனு அது இதுன்னு போனப்போ தான் சூர்யாவை மீட் பண்ணேன். மீட் பண்ணதுக்கப்புறம் தான் அவளுடைய கஷ்டங்களை அவள் சொல்ல, என்னுடைய மனவேதனைகளை பூரா நான் கொட்ட, என் வீட்டில் இந்த மாதிரி தாங்க பிரச்சனையாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சூர்யா கிட்ட சொல்ல, என் வீட்டில் என் புருஷன் சரியில்லை, என் புருஷன் என்னைய போட்டு அடிக்கிறேன், மிதிக்கிறேன், சித்திரவதை பண்ணுறேன், என்னைய வச்சு தொழில் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி சூர்யா சொல்ல, பேசாமல் நீ தனியாக இருப்பா, உனக்கு நான் சில உதவிகளை பண்ணுறேன்னு சொல்லி இப்படித்தான் எங்களுடைய நட்பு காதலாக மலர்ந்து அது கண்டினியூ ஆச்சு. இதுதான் உண்மை. ஆக மொத்தத்தில் அப்போ எப்படி என்னை நீ நடத்த ஆரம்பிச்சியோ, என் இருபது வருஷத்துக்கு முன்னால் என்னை எப்படி நீ பண்ணியோ அதே மெத்தடுக்கு நீ இப்போ வர்ற. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்களா, அதை மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. நேற்று லைவ் நான் போட்டேன்ல, எல்லோரும் தானே பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. யாருடைய ஆதிக்கம் நேற்று லைவில் இருந்துச்சு? நான் என்னை பேச விட்டாங்களா? இல்லை எனக்கு நான் என் கமாண்டர்ஸுக்கு கேட்ட கேள்விக்கு என்னை பதில் பேச விட்டாங்களா? இல்லை பொதுவாக பேசுகிறவங்களுக்காவது சூர்யாவுடைய விழுதுகளும் கிடையாது, என்னுடைய ஆளுகளும் கிடையாது, நார்மல் பெர்சன் சில பேர் அதில் வந்து கமெண்ட் போட்டானே சூர்யாவும் பாவம்னே இவ்வளோ தான் சொன்னாங்க. உடனே அவங்கள போய்கிட்டு எச்ச அது இதுன்னு சொல்லி அதிகாரத்தை செலுத்தினது யார்? தான் தாங்கிற அந்த அகம்பாவம் சுமிக்கிட்ட இருக்கா இல்லையா? பொதுவான ஆடியன்ஸு நீங்கள் சொல்லுங்கள். நேற்று நடந்தது லைவா எவ்வளவு கெடுதலை, எவ்வளவு க கத்தல் கதறல் அழுகை எல்லாம் பண்ணி என்னைய லைவை டைவர்ட் பண்ணிவிட்டு என்னைய, இதுக்கு தான் நான் எங்கள் அம்மா வீட்டில் வந்து லைவ் போடுறது. சூர்யா, உனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், தயவு செய்து எங்கள் அம்மா வீட்டில் நான் லைவ் போடும்போது நீ வராத. நீ வர்றதுனால தான் நான் போய் அங்கே சுமி வீட்டில் உட்காந்து லைவ் போட வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. அங்கே லைவ் போட்டால் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குது, என் லைவ் எவ்வளோ கலையபரமாக போகுது, லைவை வந்து கலவரமாக கலவர பூமியாக மாற்றி கெடுதலை பண்ணி என்னை வந்து மைண்டை ஃப்ரீயாகவே வைக்க விட மாட்டேங்கிறா சுமி. ஒன்றால தான் அது. நீ சும்மா இருந்தேன்னா நான் பாட்டுக்கு எங்கள் அம்மா வீட்டில் லைவை போட்டுட்டு ஆறு மணிக்கு போடுறேன்னா ஒரு மணி நேரம் என்னுடைய தங்கச்சிகள்ட்டையும் மாப்பிள்ளைகிட்டையும் கலகலப்பாக பேசி முடிச்சுட்டு நான் ஃப்ரீயானதுக்கப்புறம் கூட நீ வா. நீ கதவை தொட்டுறது ஊடால ஊடால வந்து கதவை வந்து இப்படி திறக்கிறது எனக்கு வதக்கு வதக்கு வதக்குன்னு சொல்லி நெஞ்சு வலி வருது. ரெண்டாவது நீ வந்துருவியோ வந்துருவியோன்னு சொல்லி பயந்து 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 எனக்கு வார்த்தைகள் வரமாட்டேங்குது. என்னுடைய அந்த இயல்பான காமெடி சென்ஸு என்னை விட்டு போயிரும்னு எனக்கு தோணுது. உன்னைய பற்றியும் பேச முடியலை. நீ ஏதாவது ஒன்று பேசுனா பாதியிலே ஊடால வந்து நின்றுக்கிட்டு என்னை எப்படி பேச போச்சு, அதென்ன தகப்பன் நான் என்ன கேட்டேன், இப்போ த தண்ணியை போட்டுட்டா தகப்பனுக்கும் பிள்ளைக்கும் வித்தியாசம் தெரியாதா, போய் படுத்துருவீங்களா அப்படின்னு கேட்டது ஒரு தப்பே கிடையாது. சாதாரண வார்த்தை தான். அதை எப்படி எங்கள் அப்பாவை பற்றி பேச போச்சுன்னு சொல்லி வர்ற, திடீர்னு வர்ற, நீ என்னை பற்றி நீ அதை சொல்ல போச்சு இதை சொல்ல போச்சுன்னு வர்ற. இதனால தான் நான் லைவை பாதியில் கட் பண்ணுறதோ இல்லை முழுசாக லைவை நடத்த முடியாமல் போகிறதோ இல்லை சுமி வீட்டில் அங்கே போய் போடுறதோ நடக்குது. உனக்கு உன் காலில் விழுந்து நான் கெஞ்சி கேட்குறேன் சூர்யா, தயவுசெய்து நான் லைவ் போடும்போது ஊடால வராத. நான் உன் வீட்டில் அங்கே வந்தும் போட முடியாது. சுமி வீட்டில் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. என்னுடைய ஆடியன்ஸுக்கும் என் மாப்பிள்ளைகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் அது பிடிக்கல. உங்கள் அம்மா வீட்டில் உட்காந்து லைவ் போடுவேனே அதானே எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. அதை விட்டுவிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒஸ்ட்டுனே அப்படின்னு சொல்கிறவங்க இரிட்டேட்டிங்காக இருக்குங்கிறாங்க பார்க்குறவங்க. ஐயய்யய்ய என்ன இப்படி போட்டுக்கிட்டு இந்த பொம்பளை நல்ல பொம்பளைன்னு வந்தால் இவ உட்காந்துக்கிட்டு ஒரு பக்கம் காலு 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 புழு புழுன்னு கத்துறா. அந்த பக்கம் சூர்யா வீட்டுக்கு போனீங்கனாலும் அங்கேயும் இதே பஞ்சாயத்து தான். இது எதுக்கு எங்கள் அண்ணனை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டீங்களா இந்த ரெண்டு சிரிக்கிகளும் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்டு வாய்ஸு நான் ஓப்பனாகவே நான் கேட்டுட்டேன். இதுதான் வாட்ஸ்அப்லேயும் நிறைய பேர் அதை தான் அனுப்புறீங்க. தேவையில்லாமல் இந்த அண்ணன் இப்படி போய் சிக்கி சீரழிகிறாரு, ஆ ரெண்டுமே பஜாரிங்க, ரெண்டுமே வந்து இப்போ இத்து போன ஈத்தரைங்க. இதுகள்கிட்ட இருந்து இவர் எப்போ அவருக்கு வந்து விடிவு காலம் கிடைக்க போகுதுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் ரெண்டு பேருமே நடந்துக்கிறீங்க. நான் ஒரே வார்த்தையில் சொல்கிறேன், எனக்குன்னு ஒரு இருக்கிறதுக்கு இந்த வீடு உனக்கு எழுதி கொடுத்தாச்சு ஒரு வீடு அந்த அருக்கு உங்க உனக்கும் மயங்களுக்கும் இருக்குது. சுமிக்கு சூர்யாவுக்கு பிரச்சனையே கிடையாது. அவளுக்கும் நல்லா பங்களா மாதிரி வீடு, ஏசி எல்லாம் இருக்குது, சாப்பாட்டுக்கு எல்லாம் இருக்குது. என்னைய நிம்மதி அந்த ஒரு மணி நேரம் ஏன் வாழ விட மாட்டேங்கிறீங்க? எனக்கு ஏதாவது ஒரு இடம் வேணாமா? ஆ என் பெத்த தாய் இல்லை, அந்த இருந்த இடத்த நான் கோயிலாக நினச்சி இங்கே உட்காந்து நான் லைவாக போடுறேன், பேசுகிறேன், வைக்கிறேன். இதுலேயும் ஏன் மண்ணள்ளி போடுறீங்க எப்போ பார்த்தாலும்? நான் இதை ஸ்டுடியோவாக மாற்ற போகிறேங்க. ஓப்பனாக நான் சொல்லவா, இந்த எங்கள் அம்மா வீடை நீட்டாக வந்து பூரா உண்மையிலே சொல்கிறேன், பெயிண்ட் அடிக்க போகிறேன், ஏசி மாட்ட போகிறேன், நல்ல ஒரு ஸ்டாண்டு வாங்கி வைக்க போகிறேன், லைட்டு நல்ல லைட்டு வாங்க போகிறேன், இந்த டிவியை தூக்கி போட்டு இந்த மேலே இருக்கிற டிவி ஈவிலாம் தூக்கி போட்டு கம்ப்ளீட்டாக நல்ல கலரிங் கொடுத்து வீடை ரெடி பண்ண போகிறேன். என்னத்தை சம்பாரித்து சம்பாரித்து என்ன எனக்குன்னு செலவு பண்ணிக்கிறேன்னா? இல்லை இல்லை, நான் இப்போ எதுனாலுமே எனக்கு எல்லாம் என் தங்கச்சிங்க என் மாப்பிள்ளைங்க அவங்க செய்கிறாங்க, நான் அதை வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஹெட்ஃபோன் கூட இந்த வருங்க, ஒரு பக்கம் பட்டன் இருக்குது, ஒரு பக்கம் இதை காணும். இதை நூற்றம்பது ரூபா அந்த ஹெட்ஃபோனு, இதை வச்சு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு மைக்கு வாங்கி, ஒரு யூடியூபர் தானே நான், ஒரு பெரிய செலிப்ரிட்டி தானே, ஒரு மைக்கு இங்கே மாட்டிக்கிட்டு அப்புறம் எல்லாம் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறதுக்கு எனக்கு தெரியாதா? ஹாய் ஹலோ எவ்ரிபடின்னு.
எனக்குன்னு சொல்லி ஒரு சின்ன மைக்கு, அது எவ்வளோ வருது? தொள்ளாயிரம் ரூபா வரும், ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் வரும். அதை வாங்குறதுக்கு கூட நான் முடியாமல் நான் ஏன் இருக்கணும்? எல்லாத்தையும் சம்பாரித்து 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 உங்கள் ரெண்டு பேருக்குமே அழுது கொட்டி எனக்குன்னு சொல்லி வாழ்க்கையில் நான் என்ன நான் என்ன நான் இன்னும் நான் எத்தனை வருஷத்துக்கு இருக்க போகிறேன்? இருக்கிற வரைக்கும் என்னை நிம்மதியாகவும் இருக்க விட மாட்டேங்கிறீங்க, எனக்குன்னு சொல்லி ஒன்று அனுபவிக்க விட மாட்டேங்கிறீங்க, ஒரு பொருள் வாங்க விட மாட்டேங்கிறீங்க. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. இந்த வர்ற யூடியூப் வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து வச்சு, இல்லை என்னுடைய மாப்பிள்ளைங்க இருக்காங்க, சிங்கப்பூர் முருகேசன், மியா, மெர்சி, இல்லை இன்னும் என்னுடைய சகோதரிகள் நிறையா பேர் ஜப்பான் துறை இருக்கேன், அவன் சகோதரன் மாப்பிள்ளை, இன்னும் யார் நிறையா இருக்காங்க. எல்லாருமே வந்து இப்போ நான் சொன்னால் எனக்காக அண்ணே உங்கள் அம்மா வீட்டை ஸ்டுடியோவாக நீங்கள் மாற்றுங்க, தாராளமாக பெயிண்டிங் பண்ணுங்க, ஏசியை போடுங்க, நீங்கள் உட்காருங்கண்ணே, இங்கே கதவை வெளியே பூட்டிருங்கண்ணே, இந்த இந்த பூட்டை வந்து முதல்ல மாற்றுங்க, மாற்றிட்டு பூட்டை நல்லா பூட்டி விட்டு உள்ளுக்குள்ளே உட்காந்து லைவை போட்டு முடிகிற வரைக்கும் யாருமே வரக்கூடாது. ஏர்லாக் பண்ணுங்கள், சுற்றி நீங்கள் பேசுகிறது வெளியவே கேட்கக்கூடாது, ஒரு குருவி சவுண்டு கூட கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு இந்த இப்போ இந்த லவ் பேர்ட்ஸ் கத்துதுல இந்த மாதிரி சவுண்டு கூட கேட்கக்கூடாதுன்னு நீங்கள் பேசுகிறது நீங்கள் நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் தான் பேசணும். நம்ம உங்கள் ரசிகர்களாகிய நாங்கள் எல்லாரும் முன்னாலே நீங்கள் நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதிலை சொல்லுங்கள். நீங்கள் தான் வந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு கேள்வி கேட்டாலும் பொறுமையாக, கழுவி ஊற்றுனாலும் பொறுமையாக பேசுகிறீங்க, புகழ்ந்தாலும் அதை உங்களுக்குள்ளேயே வந்து அடக்கமாக ஏற்றுக்கிறீங்க. இந்த மாதிரி அண்ணன் தான் எங்களுக்கு வேணும். உங்கள் வீட்டை முதல் மாற்றுறீங்க, உங்கள் அம்மா வீடை முதல்ல நீங்கள் ஸ்டுடியோவை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருடைய பஞ்சாயத்துமே வேணான்ட்டாங்க. நான் அதை பண்ண போகிறேன். ஜனவரி ஒன்றாம் தேதி, இன்றைக்கி தேதி எத்தனை, ஜனவரி ஒன்றோ இல்லது தை பொங்கல் அன்னைக்கோ இந்த வீடை கண்டிப்பாக பூரா க்ளீன் பண்ணி மாற்றி இங்கே தான் உட்காந்து இனிமேல் லைவு, எட்டு நிமிஷம் வீடியோ இங்கே தான், லைவும் இங்கே தான். இது வந்து என்னுடைய தாய் வீடு. இதை விட்டுட்டு எந்த நாயாவது உள்ளே வந்து நுழைஞ்சிங்க, கதவு இந்த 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 ஒரு இது சொல்லுவாங்கள்ல, திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி, அந்த மாதிரி யாராவது இந்த ரெண்டு சிறுக்கிங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு தான் சொல்கிறேன், எவளாவது வந்து உடனே சுமி மாத்திரம் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது, அவளும் அது அப்படித்தான், உடனே கதவு திறந்துருந்தா வந்துடுறது. என்னை கேட்காம இங்கே வந்து அந்த அன்றைக்கி திருச்சிக்கு போயிட்டு வந்து இங்கே தான் வந்து படுத்து தூங்கியிருக்க நீ, என்னைய கேட்காம. ஆ ஏதா யாராக இருந்தாலும் சரி தான், என் அனுமதி இல்லாமல் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங்கு. இது என் கோட்டை. இந்த வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு என் பெர்மிஷன் வேணும். பெர்மிஷன் இல்லாமல் நுழைஞ்சா நீங்கள் ரெண்டு பேரும் நாய்க்கு சமம், அவ்வளோதான். என் தாய் வீட்டில் நுழையிறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. நான் தான் இது என் என் பேரில் இருக்குது, நான் தான் வந்து ஒத்தி தான், அதுக்காக சொந்தம் கிடையாது. ஒத்தி வீடு என் பேரில் இருக்குது, நான் தான். இதில் உரிமை கொண்டாடுறதுக்கும் உங்கள் ரெண்டு பேருக்கும் உரிமை கிடையாது. எனக்கு தான் பணம் வேணும், உனக்கு தான் பணம் வேணும். நான் இவர் செத்ததுக்கப்புறம் சொல்லி இந்த இங்கிட்டு ஒருத்தி வருவா, இந்த சூர்யாங்கிறவ, உயிரோடு இருக்கும்போதே நம்மளை சமாதி கட்டுவா, ஜீவ சமாதி அடைஞ்ச மாதிரி. எத்தனை வருஷம் இருக்க போகிறீங்க நீங்கள், எப்போ சாவிங்களோ தெரியாது. அதுக்குள்ளே வீட்டு ஓனர்கிட்ட சொல்லி என் பேரில் எழுதுங்க. ஏண்டி ஒரு அல்ப ரூபா, இந்த இந்த ரூபாய்க்காக என்னைய சாக சொல்கிற நீலாம். இங்கிட்டு இவ வர்றது எனக்கு தெரியாமல் அந்த வீடை எந்த சிறுக்கிக்காவது நீ வந்து எழுதி வச்ச, எங்கேயா போய் சொன்ன நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிறது இவ. ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கும் பணம் தான். என்னைய புணமாக்கி பணம் சம்பாதிக்கணும் அதில் உங்கள் ரெண்டு பேருக்கு அதான் குறிக்கோள்.
ஆளும் மூஞ்சிகளும் முகரைகளையும் பாருங்கள். உங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஏன்டா பார்த்தேன், எதுக்குடா நான் வந்து உங்களை உ- உன்னைய கல்யாணம் பண்ணேன், உன்னை எதுக்கு ஃபங்க்ஷனில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி இப்போ என்னைய தலை தலையாக நான் அடிச்சுக்கிறேன். இந்த ஒரு இந்த ஒரு அம்மா வரும் பாருங்க, என் பையன்தான் சார், அவன் தான் சார் வாங்கினான், என்ன சார் பண்ண அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சொன்னீங்களே. அதை மாதிரி நீங்கள் ரெண்டு பேரும் என் புருஷன்தாங்க எனக்காகவே வாழ்வாருங்க அப்படி சொன்னீங்களே சொன்னீங்களே சொன்னீங்களேடி, இன்னைக்கு என்னைய நடுத்தெருவில் விட்டு இப்படியே நார் அடிக்கிறீங்களேடி, என் மானத்தை நீ ஒரு பக்கம் வாங்குற, அவ ஒரு பக்கம் வாங்குறாளேடி. உங்களையெல்லாம் என்னத்தை சொல்ல, என்கிட்ட சிரித்து ஆற்றிக்கிற வேண்டியதான், வேறு வழி இல்லை. இது தொடரக்கூடாது. வழக்கம் போல் வ வீர வசனத்தோடு நிறைவு செய்கிறேன். இது தொடர்ந்தால் உங்களுக்கு இனிமேல் எச்சரிக்கை, இறுதி எச்சரிக்கை. இனிமேல் இது தொடர்ந்தால் என்ன செய்ய போகிறேன்? ஒன்றும் செய்ய போகிறதில்ல. பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். என் தலையில் என்ன எழுதியிருக்க, பேசத்தான் முடியும் வசனம், ஒன்றும் நடக்காது, பார்ப்போம். சரி வாங்க மக்களே, சாயங்காலம் ஆறு மணிக்கு வர்றேன், சந்திப்போம். பாய் பாய் பாய்.